வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று என்னை கண்டதும் இந்த வார்த்தைகளை கேட்பவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷம் காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அப்படி என்ன சந்தோஷம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ இன்றே என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் கேட்டுவிட்டு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி புலம்பக்கூடாது. முதலில் அதையும் நீ புரிந்து கொள். கந்தன் தேடி வருவதற்கான காரணம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதுதான். என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கை என்கின்ற பயணத்தில் தைரியமும் நேர்மையும் இருந்துவிட்டால் தேவையற்ற பயமோ பாரமோ உனக்கு ஒருபோதும் தேவையில்லை அல்லவா? தைரியமாக இருந்தால் நீ யாரையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபொழுதும் கிடையாது. நீ நேர்மையாக இருந்தால் எந்த ஒரு பொய்யையும் கண்டு நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒரு பாரத்தையும் நீ தூக்கி சுமக்க வேண்டிய கட்டாயமும் உனக்கு இல்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, பொறுமையும் நிதானமும் இருந்தால் வாழ்க்கை உனக்கு அடிமையாகும். இல்லை என்றால் நீ வாழ்க்கைக்கு அடிமையாக நேரும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, உதிக்கும் சூரியன்தான் நீ தூங்கி எழட்டும் என்று சொல்லி காத்து கொண்டா இருக்கிறது இல்லை அல்லவா? அதன் வேலையை அது செய்து கொண்டுதானே இருக்கின்றது. நீ துயில் முடியும் வரை அது ஒருபோதும் உனக்காக காத்திருப்பதில்லை. விடியும் நேரத்தில் அது விடியலை தந்து விடுகின்றது. அதுபோல உருண்டையான நிலவுதான் உன்னுடைய இரவு கனவு முடியும் வரை காத்திருக்கிறதா? நீ இன்னமும் கனவு கண்டு கொண்டே இரு என்று சொல்லி அப்படியேதான் இரவு இருந்து கொண்டிருக்கிறதா என்ன? நிச்சயமாக கிடையாது. அவரவர் வேலைகளை அவரவர்கள் சரியாக செய்யும் பொழுது நீ மட்டும் உன்னுடைய வேலைகளில் கவனம் இல்லாமல் இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன் பக்கம் ஏதோ தவறு இருக்கிறது என்று தானே அர்த்தம். எந்த தவறுகளையும் செய்து விடாதே. எந்த விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையில் நீ நேர்மையாக இரு. உனக்கானவற்றை தவற விட்டு விடாதே. நீ நேரம் முடியும் முன்னால் உனக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, தயவு செய்து உன்னிடத்தில் நியாயமே இருந்தாலும் யாரிடத்திலும் கோபப்பட்டு பழகாதே. ஏன் தெரியுமா? துரோகிகள் அனைவரும் வேண்டும் என்றே உன்னை கோபப்படுத்தி உன்னை பலவீனப்படுத்தி உன்னிடம் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்கி அவர்களை நல்லவர்கள் போல காட்டிவிடத்தான் இத்தனை முயற்சிகளும் நடக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். தன்னை நல்லவர்களாக மாற்றுவதற்கு இவர்கள் எந்த எல்லைக்கும் செல்ல துணிந்து விட்டார்கள். உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தவும் உன்னை வேதனைப்படுத்தவும் இவர்கள் துணிந்து விட்டார்கள். அதனால் என்னதான் நடந்தாலுமே முதலில் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கோபப்படுவதை நிறுத்திவிடு. மற்றபடி தானாகவே உன் விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக எடுத்துச் சொல்லும் பொழுது அது உனக்கு நல்லபடியாக நடக்கும். எப்பொழுதும் நீ நீயாக இரு. உன்னை பிடித்தவர்கள் உன்னை நேசிக்கட்டும். உன்னை பிடிக்காதவர்கள் எல்லாம் உன்னை பற்றி யோசிக்கட்டும். விரும்புபவர்கள் எல்லாம் உன்னோடு இருக்கட்டும். உன்னை விரும்பாதவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடட்டும். அதனால் எதற்காகவும் என் குழந்தை கலக்கம் கொள்ளாதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எதையும் நீ தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான தகுதி நிச்சயமாக உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் அல்லவா? என் குழந்தையை, எப்பொழுது உன்னுடைய மனது பலவீனமாகின்றதோ அப்படியானால் உன்னுடைய சூழ்நிலைகள்தான் உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை. எப்பொழுது மனது சரியானபடி இருக்கின்றதோ அப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு மிக பெரிய வாய்ப்புகளாக மாறும். எப்பொழுது உன்னுடைய மனது உறுதியாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் வாய்ப்புகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சோதிப்பது இந்த காலமாக இருக்குமானால் வாழ்க்கையில் பல சாதனைகளை புரிவது என் பிள்ளை நீயாக இருக்க பழகு. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் அதை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் பொழுது தெய்வம் உன்னை தூக்கி நிறுத்தும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, மற்றவர்களினுடைய பாராட்டுக்கும் மற்றவர்களினுடைய பழிச்சொல்லுக்கும் செவி சாய்த்து கொண்டிருப்பாயானால் மகத்தான பல காரியங்கள் எதையும் இங்கு செய்துவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். பெரிய பெரிய விஷயங்கள் எதையும் இங்கு நீ நினைத்து வெற்றியினை பெற்றுவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். அதனால் எப்பொழுதுமே உன்னுடைய மனதை நீ தைரியமாக வைத்து கொள்ள பழகு. கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, வாய்ப்புகள் வரும் என்று காத்து கொண்டிருக்காதே, அதை உருவாக்க கற்றுக்கொள். வெற்றி உன்னை நிராகரிக்காமல் உனக்காக காத்து கொண்டிருக்கும். எதையும் சரியாக செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சரியான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்ப்புகளே இல்லாத ஒரு வாழ்க்கை யாருக்குமே ஏமாற்றத்தை கொடுக்காது. யாரையும் காயப்படுத்தாத அன்பு யார் வாழ்க்கையையும் கெடுக்காது. உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் நீ சரியாக செய்து கொண்டிரு. உனக்கு எது நடக்க வேண்டுமோ அதை தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, துருபிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வது மேலானதல்லவா? அதனால் நீ துருபிடிக்கின்ற இரும்பு போல ஓரிடத்தில் அமர்ந்து விடாதே. பல சாதனைகளை புரியக்கூடிய நல்லதொரு குழந்தையாக இந்த வாழ்க்கையில் வலம் வந்து கொண்டிரு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் சர்வ நிச்சயமான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அத்தனையும் உனக்கே உனக்கானதாக ஒரு சேர கிடைக்கப் போவதை நீ புரிந்து கொள்வாய். உன்னை படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் நடந்தே தீரும். இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அது சொந்த துரு அதை அழித்துவிடும். அதுபோல யாரும் ஒரு நபரை அழிக்க முடியாது. ஆனால் அவர்களினுடைய சொந்த மனநிலையினால் நிச்சயமாக அது முடியும். அதனால் உன்னை எப்பொழுதும் அழிக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ முன்னெடுத்து சென்று கொண்டே இரு.
நிச்சயமாக இந்த கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு அதிசயங்களும் அதிசய மாற்றங்களும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு வெளிப்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி என்னாலும் உன்னை சந்தோஷப்படுத்தும், இனி என்னாலும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தன் சொல்கின்ற சொல்படி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அற்புதங்களும் நடக்க வேண்டும். அதனால்தான் கந்தனை கண்டதுமே இந்த வார்த்தைகளை கேட்டுவிடு என்று அப்பன் ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றட்டும். நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு உறுதியாக மீட்டு கொடுக்கட்டும். அத்தனையும் உனக்கான நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் நீ தொலைத்ததை இன்னொருவர் கைகளில் பெற்றுக்கொள்கிறார் என்பதனை நீ புரிந்து கொண்டு விட்டாலே எதையுமே இழக்க துணிய மாட்டாய். எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நாம் இழக்க வேண்டும் என்று நீ நினைக்க மாட்டாய். அதனால் எதற்கும் கலங்காமல் முன்னேறிக் கொண்டே இரு. நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடந்தே தீரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.